வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து தமிழரின் கப்பற்கலைங்கிற பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது டேஸ். ஆன்சர் ஓடம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. ஆன்சர் வந்து முன்னீர். அடுத்து மூன்றாவது, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி. ஆன்சர் வந்து சுக்கான். அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை டேஸ் கப்பல்கள் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பாய்மர கப்பல்கள். அடுத்து இரண்டாவது, கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது. ஆன்சர் வந்து நங்கூரம். அடுத்து மூன்றாவது, உயரமான கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கினை கொண்டு டேஸ் ஆகும். ஆன்சர் கலங்கரை விளக்கம். அடுத்து பொறுத்துக, எறா அப்படின்னா அடிமரம். அடுத்து பருமல்னா குறுக்கு மரம். மீகாமன்னா கப்பலை செலுத்துபவர். காந்த ஊசினா திசை காட்டும் கருவி. நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு புக்கில் முப்பத்தி ஓராவது பக்கம் இருக்குது. முப்பத்தி ஓராம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், அந்த லாஸ்ட் லைனில் பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துவிட்டு தோணியாக பயன்படுத்தினான். உட்பகுதி தோண்டப்பட்டவை தோண்டப்படுப சாரி தோண்டப்பட்டவை என்பதால் அவை தோணிகள் எனப்பட்டன. அந்த மூணு லைனையும் குறிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். நமக்கு அதிலே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் எப்படி எழுதணும்னா, கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு வைப்பதன் கா நோக்கம் அப்படின்னு போட்டுட்டு அந்த எண்ணென்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் அடிச்சுட்டு உராய்ந்து தேய்மானம் ஏற்படாமல் இருக்க ஆகும். அந்த கப்பல் கட் கட்டும்போதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நோக்கம் வரை எழுதிட்டு அதுக்கடுத்து நான் பென்சில் வச்சு எழுதியிருக்கோம்ல, அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. கப்பல் கட்டும் போதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த நோக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் எழுதிட்டு அந்த எண்ணென்னு இருக்குல்ல அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக உராய்ந்து தேய்மானம் ஏற்படாமல் இருக்க ஆகும், அது வரைக்கும் எழுதிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ரெண்டாவது பக்கம் இருக்குது. முப்பத்தி ரெண்டாம் பக்கம் பாருங்கள், கப்பலின் உறுப்புகள் சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்காங்களா, அதில் அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கா, நங்கூரம். அது வந்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்களா அதை மட்டும் குறிச்சிக்கோங்க. அடுத்து நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்தும் ஊர்திகளின் பெயர்களை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி ஓராவது பக்கம் இருக்குது. முப்பத்தி ஓ முப்பத்தி ஓராவது பக்கம் எடுத்துக்கோங்க புக்கில். அதில் பாருங்கள், கப்பல் கட்டும் கலைன்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே இருக்கிறத பாருங்கள், தமிழர்கள் சொல்லி ஒரு ஸ்டார்ட் ஆகுதா ஒரு பேரா, அதிலிருந்து மூணாவது லைனில் பயன்படுத்தினர் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தமிழர்களிலிருந்து பயன்படுத்தினர் வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது சிறுவினா பாருங்கள், பண்டை தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக.
இதற்கான ஆன்சர் நமக்கு முப்பத்தி மூணாவது பக்கம் இருக்குது. அடுத்து கலங்கரை விளக்கம் சிறுகுறிப்பு வரைக்கும் அதுக்கும் முப்பத்தி மூணாம் பக்கம் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்ட் சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மேலேருந்து ஃபஸ்ட் லைனில் பாருங்கள், கடலில் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த கடலில் இருந்து லாஸ்ட்டாக அந்த பேரா முடியதில் செலுத்தினர் இருக்கா அது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது கீழே இருக்க அந்த ஃபஸ்ட்டு பேராத்தையும் பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் கடலில் செல்லும் கப்பல்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து கலங்கரை விளக்கம் எனப்பட்டது அது வரைக்கும் சிறுவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா. தற்காலத்தில் மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு கடற்பயணத்தை பெரிதும் மேற்கொள்ளாதது ஏன் என சிந்தித்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து புக்கில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்.